அதிமுகவின் சுமார் ஐந்தாயிரம் மிக முக்கியமான தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழக வெற்றிக் கழகத்தில் கூண்டோடு இணைய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுக தமிழகத்தில் மிகவும் மோசமான நிலைமைக்கு மாறியுள்ளதற்கு காரணம் எடப்பாடியின் தலைமை சரியில்லாததுதான். இதனை புரிந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், பத்து நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு கொடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. மறுநாளே செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களது கட்சி பதவிகள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பறிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கும் விதமாக ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுகவின் மிக முக்கியமான தொண்டர்களும் நிர்வாகிகள் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் தனது ராஜினாமா கடிதத்தை அதிமுகவின் தலைமைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் செங்கோட்டையனை அதிமுகவில் மீண்டும் பதவிகள் வழங்கவில்லை என்றால் நாங்கள் கூண்டோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விடுவோம், அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவோம், தலைமை சரியில்லாத இடத்தில் எங்களுக்கு என்ன வேலை என்பதற்கேற்ப முடிவுகளை எடுத்திருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பிரதான கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் மாறும் என்பதற்கு இதுவே மிக முக்கியமான சாட்சியாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழக வெற்றிக் கழகத்தில் பிற கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருமளவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருவதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் முக்கிய பதவிகள் வழங்கப்படாதா என்ற ஒரு சந்தேகமும் எழலாம். பிற கட்சியில்தான் தேடி வந்தவர்களுக்கு பதவி வழங்கப்படும். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தளவிற்கு கட்சிக்கு உண்மையாகவும் வேலை செய்தவர்களுக்கு மட்டும்தான் எப்பொழுதுமே பதவி என்பதை ஆணித்தரமாக நம்மால் கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கிட்டத்தட்ட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக பெருவாரியான தொண்டர்களும் நிர்வாகிகளும் பிற கட்சியிலிருந்து வருகை தருவது அதிமுகவிற்கு பதற்றத்தையும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. சுமார் மூவாயிரம் தொண்டர்கள் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களாகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக இதை பற்றி கூறுங்கள். நன்றி, வணக்கம்.